வணக்கம். CLF வழக்கமான கூட்டத்தில் நாங்கள் ஒரு எதிர் நுழைவு செய்துள்ளோம். இப்போது ஜர்னல் வவுச்சருக்கு செல்வோம். நான் கிளிக் செய்துவிட்டேன். இங்கே நீங்கள் இரண்டு பொத்தான்களை காண்பீர்கள், சரிசெய்தல் மற்றும் JV. முதலில் சரிசெய்தலை புரிந்து கொள்வோம். ஒரு பதிவை செய்யும் போது கணக்காளர் தவறு செய்தால், ஒருவரின் கட்டணம் வேறொருவரின் கட்டணத்துடன் சேர்க்கப்பட்டிருந்தால், 2 அல்லது 3 சந்திப்புகளுக்கு பிறகு அதை பற்றி நீங்கள் அறிந்தால், நீங்கள் அந்த பதிவை சரி செய்யலாம். அந்த பதிவுக்கு ஏற்ப சரிசெய்தல் செய்யலாம். எனவே முதலில் நீங்கள் நிறுவனத்தை தேர்ந்தெடுப்பீர்கள். யாருடன் வேலை செய்ய விரும்புகிறீர்கள்? நான் மற்றவர்களை தேர்ந்தெடுப்பேன். பரிவர்த்தனை வகை என்ன? இங்கே நாம் கணக்காளர் கட்டணம் அல்லது அட்டை திருப்பிச் செலுத்துதலை எடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் தேதியிலிருந்து தேதியை தேர்ந்தெடுக்க வேண்டும், பின்னர் தேதி வரை தேர்ந்தெடுக்க வேண்டும். முதல் தேதியை ஒரு முறை தேர்ந்தெடுக்கவும். மார்ச் 31ஆம் தேதி முதல் இப்போது வரை உள்ளீடுகளை தேடுவோம். நாங்கள் அட்டை மூலம் பணத்தை திருப்பிச் செலுத்தியுள்ளோம் என்பதை இங்கே தேடுவோம். இப்போது இந்த பணம் கவிதாவிடமிருந்து அல்ல, சுனிதாவிடமிருந்து வந்தது என்று வைத்துக் கொள்வோம். நாம் தவறுதலாக கவிதாவை டைப் செய்துவிட்டோம். இந்த தவறு உங்களுக்கு எந்த சந்திப்பிலும் நிகழலாம், அல்லது நீங்கள் 1 அல்லது 2 கூட்டங்களுக்கு முன்பு நுழைந்து அங்கே தவறு செய்திருக்கலாம். அப்படியிருந்தும் நீங்கள் அதை சரி செய்யலாம். திருத்தம் என்பதை கிளிக் செய்யவும். அவர்களின் வாவச்சர் எண் 01, தொகை 5000. நீங்கள் யாருக்கு மாற்ற விரும்புகிறீர்களோ அதை நாங்கள் செய்வோம். நான் சுனிதா PK செய்தேன். அதன் பிறகு சரிசெய்தல் பகுதி இருந்தது. தவறான உள்ளீடு, தலைப்பு அட்டை திருப்பிச் செலுத்துதல், அதாவது அட்டை திருப்பிச் செலுத்துதல் மட்டுமே. நாங்கள் சமர்ப்பிப்போம். எங்கள் சரிசெய்தல் பதிவு முடிந்தது. ஒரு முறை சரிபார்த்து பார்ப்போம். நாங்கள் இங்கே பதிவை செய்துள்ளோம். இப்போது JV ஜேர்னலுக்கு செல்வோம். இதேபோல் உள்ளீட்டை இங்கேயும் சரி செய்யலாம். இங்கே நாம் பெயரை மாற்றியுள்ளோம். நாங்கள் கவிதாவிடமிருந்து சுனிதாவிற்கு பதிவை மாற்றினோம். பெயர் மாற்றத்தில் மாற்றப்படலாம். நீங்கள் இலும் தலையை மாற்றலாம். நன்றி.